MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன்.
தமிழக அரசியல்ல பொங்கல் திருநாள்ல யாருக்கு இன்பமா இல்லையோ திமுகவுக்கு இன்னைக்கு இன்பமான விஷயமா பார்க்கப்படுறது இன்பநிதி என்டர் ஆயிருக்கிறாருன்னு தான் நான் சொல்லலாம். இந்த போட்டோ பாருங்களேன். அதாவது இன்பநிதி வந்து அதாவது இளைஞர் அணி அந்த டிஷர்ட்டோட என்ட்ரி ஆயிருக்கிறாரு. இதை வந்து வெளிப்படையா அவர் இறங்கிட்டாருதான் அப்படின்னு நம்ம சொல்லணும் அரசியல்லன்னு. காரணம் என்னன்னா, இப்போ வந்து நிறைய அவங்க மூத்த அதாவது ஸ்டாலின் ஐயா இருந்தாலும் சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எங்க குடும்பத்துல இருந்து யாரும் வரலைன்னு சொல்லி சொல்லியிருந்த பட்சத்திலையும் கூட அவங்க வந்தது நம்ம எதிர்பார்த்த விஷயம்தான். இப்போ இன்பநிதி கூட வந்துட்டாருன்னு தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இந்த இடத்துல. இப்போ நிறைய விஷயம் உதயநிதி இங்க என்ட்ரி ஆகும்போதெல்லாம் கூட நிறைய மூத்த தலைவர் எல்லாம் இருக்கும்போது ஏன் உதயநிதி தான் வரணுமா துணை முதலமைச்சரான்னு நிறைய எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் கூட தொண்டர்கள் வந்து அவங்க ஒரு தூக்கி பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது உங்களுக்கு என்ன பிரச்சனை, நாங்க தொண்டர்கள் நாங்க ஏற்றுக்கொண்டு விட்டோம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்ற மாதிரி. அதாவது மூத்த அமைச்சர் துரைமுருகன் போன்றவர்கள் கூட சில விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதாவது நான் கருணாநிதி ஐயா கூட பயணித்திருக்கிறேன், மு க ஸ்டாலின் அவர்கள் கூட பயணித்திருக்கிறேன், இப்போ உதயநிதி கூட நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன், நாளைக்கு இன்பநிதியை கூட நாடாளுமன்றத்தில் நான் கூட்டிட்டு போவேன், சட்டம் சாரி சட்டமன்றத்தில் நான் கூட்டிட்டு போவேன்ற மாதிரி சில விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம பேசினதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இதெல்லாம் வந்து தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளும் போது எதிர்கட்சிகள் என்னதான் விமர்சனம் பண்ணாலும் இங்க எடுபடாது. ஏன்னா மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கன்ற பட்சத்துல எதுவுமே இல்லைன்றதுதான். இப்போ பதினெட்டு வயசு தாண்டிருச்சு. இப்ப இன்பநிதி வந்து நாளைக்கு சப்போஸ் இப்ப வந்து ஏதாவது ஒரு இன்னொரு அடுத்த தேர்தல்ல முத முதலமைச்சர் அவர்கள், அதாவது நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஓய்வு பெறுவாரான்ற கேள்விதான். அப்படி பெற்றுவிட்டால் இன்பநிதி அவர்கள் ஏதாவது இளைஞர் அணியில வர வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அப்புறம் ஒரு எம்எல்ஏ, அப்புறம் ஒரு அமைச்சர், அப்புறம் முதலமைச்சரா யார் வருவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், உதயநிதி அவர்கள் தான் வருவாரு. அப்புறம் இன்பநிதி ஆட்டோமேட்டிக்கா துணை முதலமைச்சரா வர்ற வாய்ப்பு தான். இது நம்ம வந்து தமிழக அரசியல்ல இது எதிர்பார்த்தது தான். ஆனா இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்கும்போது தொண்டர்கள், அதாவது இவங்களோட கட்சியில தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளும் போது உங்க எதிர்கட்சி என்னதான் விமர்சனம் பண்ணாலும் இவங்க தலை செவி சாய்க்க மாட்டாங்கன்னு தான் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா இருந்தாலும் ஐயா கருணாநிதி ஐயா இருக்கும்போது கூட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பயணித்த அந்த பயணம் வந்து உண்மையிலேயே அனுபவம் எல்லாமே நீண்ட பயணமா தான் நம்ம பார்க்கப்பட வேண்டிய விஷயம். இப்போ உதயநிதி எடுத்த பயணம் வந்து அதிக, அதாவது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆன அனுபவம் வாய்ந்த பயணமான்னு சொன்னோன்னா அது ஒரு கேள்விக்குறிதான் நம்ம புரிஞ்சுக்க முடிகிறது. இப்ப இன்பநிதி என்ட்ராயிருக்கிறாரு. இனி இவர் வந்து இன்பநிதி அவர்கள் என்ட்ரி ஆகும்போது அடுத்தது கண்டிப்பா தமிழகத்துல எந்த விதமான மாற்றம் தொண்டர்களிடையே என்னங்கிறது போக போக தான் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அடுத்ததா தமிழகம் எங்கும் பொங்கல் திருவிழா நல்லா ஜோரா கொண்டாடிட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லலாம். எப்படி கொண்டாடுவாங்கன்னா, தமிழகர் பாரம்பரிய உடைங்கிறது வந்து ஒரு தவிர்க்க முடியாதது. வேட்டியை அணிஞ்சி, வேட்டி ஒயிட் அண்ட் ஒயிட்டு, அதாவது ஒரு அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பண்பாடுக்கு மிக்க ஒரு தமிழக கலாச்சாரம் நான் சொல்லலாம். இந்த இடத்துல இங்க ஒரு போட்டோவில் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டாடிக்கிறார் பொங்கல் கொண்டாடி சில விஷயத்துல சமத்துவ பொங்கல் நம்ம வந்து எல்லாருக்கும் பொதுவான மாதிரின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அந்த இடத்துல இந்த போட்டோ பாருங்களேன். இப்போ இந்த இடத்துல தமிழக பாரம்பரியங்கிறது ஒரு வேட்டி இல்லை, சட்டை இல்லை, ஒரு ஒயிட் அண்ட் ஒயிட் இல்லை, எதுவுமே இல்லை. இருந்தாலும் எல்லாத்துக்கும் பொதுவான சமத்துவன்ற மாதிரி இந்த இடத்துல பார்க்கப்படுறாங்க. ஆனா இங்க நம்ம வந்து தமிழக கலாச்சாரங்கிறது வந்து உண்மையிலேயே எல்லாரும் கொண்டாடலாம். இங்க வந்து யாருமே சமத்துவம், அதாவது முஸ்லீம் ஆகட்டும் கிறிஸ்டின் ஆகட்டும். ஆனா இந்த இடத்துல ஒரு முஸ்லிம் பெண்மணி இருக்காங்க, கிறிஸ்தவ பெண்மணி இருக்காங்க. அதாவது தமிழர் தமிழர்கள் எங்க அடியாளம் அந்த இடத்துல காணோம். அப்போ அப்ப இந்த இடத்துல மக்களோட கேள்வி நிறைய இடத்துல இப்ப சமூக வலைத்தளத்துல கேள்வி என்னன்னா, இப்போ நம்மளோட தமிழக பாரம்பரியம் எங்க அப்படின்னு. ஆனா இவர் மேடையில பேசுறாரு, நிறைய சங்கிகள் வந்து நம்மளோட பொங்கல் கலாச்சாரத்தை அழிக்க வந்திருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி சில கருத்துக்கள் பேசுறாரு. அப்போ rnravi அவர்கள் தமிழக, அவர் எங்கோ வட மாநிலத்தவர், பீகாரை சேர்ந்தவர், வேற மாநிலத்தை சேர்ந்தவர். ஆனா அவர் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு ஒரு ஒரு மாடு மாடு மாடோட நல்ல கலாச்சார ஒரு நல்ல ஒரு ஒரு பக்தி மயமா அவர் அந்த இடத்துல ஒரு கொண்டாட்டம் கொண்டாடிட்டு இருக்கிறாரு தமிழர்கள் பொங்கலை. ஆனா இந்த இடத்துல மக்கள் தான் புரிஞ்சுக்கணும், அவர் வந்து யாரு அழிக்கிறாங்க, யாரு கலாச்சாரத்தை தூக்கி பிடிக்கிறாங்கிறது இந்த இடத்துல மக்கள் தான் நம்ம இங்க முடிவு பண்றது. ஏன் இந்த விமர்சனங்கள் வருதுன்னா, உண்மையா ஆளுநர் தரப்புல உண்மையிலேயே பொங்கல் விழா வந்து நெருப்பு மூட்டி பொங்கல் வந்து உண்மையாவே செய்யறாங்க. இவங்க வந்து என்னன்னா அங்க நெருப்பு இல்லை, ஒண்ணுமே இல்லை, அங்க எரியுது ஒரு பொங்கல் கிண்டுற மாதிரி, அங்க போட்டோ ஷூட்டுக்காக நடத்திருக்காங்களான்ற மாதிரி. தமிழக பாரம்பரியம் தானே இது, வந்து எப்பேற்பட்ட ஒரு விஷயம். அங்க நெருப்பு இல்லை, ஒண்ணும் இல்லை, ஆனா ஷூ போட்டு பேண்ட்டு டிஷர்ட் போட்டு இந்த மாதிரி புரிஞ்சிக்கும் போது, இந்த மாதிரி நடந்துக்கும் போது மக்கள் மத்தியில வந்து இது ஒரு சின்ன ஒரு கேள்வி தானே. நம்ம தானே எதுக்கு எடுத்தாலும் தமிழ் பாரம்பரியம், தமிழை தூக்கி பிடிக்கிற ஆளுங்க. ஆனா தமிழ் அது ஒரு முன்னுதாரணம் இருக்கணுமான்னு இருக்கணும் இல்லையா? ஆனா அந்த இந்த இடத்துல இருக்காங்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில இன்னைக்கு பரவலா வைரலா இன்னைக்கு இந்த நியூஸ் தான் ஓடிட்டு இருக்கு. இருந்தாலும் நீங்க மக்கள் முடிவு செய்யுங்க, யார் என்ன எப்படி தமிழ் பண்டிகை கொண்டாடுறாங்க, யார் தூக்கி பிடிக்கிறாங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும். அடுத்ததான் நடிகர் விஜய் அவர்கள், டிவிகே கட்சி தலைவர், ஏதாவது அவர் அப்பப்ப அறிக்கை விடுறாருன்னு சொல்லலாம். பொங்கல் திருவிழாவுக்கு நல்லபடியா ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு.
ஆனா அந்த அறிக்கைக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவா படத்துல இப்பெல்லாம் முந்தியெல்லாம் படம் நல்லா இருந்தான்னா விமர்சனமே தேவையில்லை, மக்களிடையே அது வந்து நல்ல ஒரு ரீச் ஆகும். அதாவது மக்களே மக்களுக்குள்ளார பகிர்ந்து அந்த படத்தை நல்லா பார்ப்பாங்கன்னு நம்ம பார்க்கலாம். இப்பெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு படம் பார்க்கணும்னா அந்த படத்துல ஏதாவது ஒரு சர்ச்சையை உண்டாக்குவாங்க, மக்கள் மத்தியில பேசுற மாதிரி. அப்பதான் என்ன சர்ச்சை இருக்கு என்ன இருக்குன்னு போய் அந்த படத்தை பார்த்துருக்காங்க. இது ஒரு சின்ன ஒரு நுணுக்கமா அவங்க ஃபாலோ பண்ற விஷயம். இது இல்லாம அதே மாதிரி தான் நம்ம வந்து எல்லாரும் பொங்கல் திருவிழால ஏதாவது ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, நம்மளும் ஏதாவது ஒண்ணு கொடுப்போமே அப்படி இந்த விஷயம் வந்து மக்களிடையே ஒரு பரபரப்பா பேசணுமேங்கிறதுக்காக தான் போலவோ என்னமோ தெரியல, விஜய் அவர்கள் ஒரு விஷயத்துல மாட்டு பொங்கல், அதாவது பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில அதெல்லாம் அக்செப்ட் பண்ண வேண்டியது. கடைசியில என்னன்னா இது வந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள், தமிழர் புத்தாண்டு அப்படின்ற மாதிரி, அதாவது தை ஒண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன விஷயம் போட்டிருக்கிறாரு. ஆனா உண்மையிலேயே டிஎம்கே தான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி தைத்திருநாள் வந்து நம்ம தமிழர் புத்தாண்டா அறிவிக்கணுன்ற மாதிரி. ஆனா அறிவியல் ரீதியா சில கருத்து வேறுபாடு மக்களிடையே அது எடுபடலைன்னு தான். ஆனா அதை கூட அவங்க கைவிட்டுட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். ஆனா இப்போ இந்த விஜய் அவர்கள் அதே டிஎம்கே என்ன நிலைப்பாடு எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இவரும் ஜெராக்ஸா எடுத்துட்டு வர்றாருன்னு சொல்லலாம். ஆனா ஒரு கட்டத்துல அவ கமல்ஹாசன் கூட வந்தாரு, ஏ அதிமுக விமர்சனம் செஞ்சாரு, அப்புறம் திமுகவும் விமர்சனம் செஞ்சாரு. கடைசியில வந்து அதிமுக சில அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க, அதான் அதிமுக தோற்கடிக்க தான் இந்த மாதிரி அவங்க டிஎம்கேக்கு ஆதரவா வந்திருக்கிறாரோன்ற கடைசியில டிஎம்கேக்கே போயிட்டாருன்னு தான் சொல்லணும் கமல்ஹாசன் அவர்கள். ஆனா இப்பவும் கூட நிறைய சந்தேகம் இந்த இடத்துல வர வருது. இப்போ திமுக என்ன ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்களோ அதே மாதிரி தான் விஜய் அவர்கள் இப்ப இந்த மாதிரி சொன்னது வந்து உண்மையிலேயே அது ஒரு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, யாரு எப்போ அறிவியல் ரீதியா எப்போ தைத்திருந் அதாவது பயிர் நம்ம எடுக்கிற நாள் விதைக்கிற நாள் இப்படின்னு நிறைய அறிவியல் ரீதியா நம்ம நிறைய தமிழர்கள் அந்த அளவுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலாக அந்த அளவுக்கு நம்ம பாரம்பரியத்தை காப்பாத்திட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். இப்ப திடீர்னு வந்து நமக்கு சித்திரை ஒண்ணுதான் நமக்கு எல்லாம் தெரியும். ஆனா இருந்தாலும் இப்போ தை திருநாள் வந்து இவங்க டிஎம்கே வந்து அது அவங்க கைவிட்டுட்டாங்கன்னு சொல்லணும். இப்ப தமிழர் திருநாள் அப்படின்னு வச்சுட்டாங்க. அப்போ விஜய் அவர்கள் இந்த மாதிரி வரும்போது உண்மையிலேயே ஆச்சரியமா தான் நம்ம பார்க்கப்படணும். இப்போ ஆச்சரியம் ஒண்ணும் இல்லைன்னு தான் தெரியணும். ஏதாவது ஒரு இவர் ஏதோ கவனிக்கப்படணும் மக்களிடையே அப்படின்றது. ஆனா இன்னைக்கு வந்து சினிமானாலும் சரி எதானாலும் சரி மக்கள் வந்து விமர்சனம் பண்ணி அதுல ஏதாவது ஒரு சர்ச்சை வச்சு மக்களிடையே பேசப்பட்டு ஈஸியா அவங்கள கவர்ற மாதிரி செய்தியை விடுறதை விட மக்களுக்கு பயனுள்ளதா ஏதாவது இன்னைக்கு தைத்து பிறந்தாச்சு, ஏதாவது அரசியல்ல வந்து ஏதாவது தமிழகத்துல ஏதாவது ஒரு மாற்றம் வருமானு நம்ம எதிர்பார்க்கறது தான் மக்களிடையே நிறைய இருக்கு. இன்னைக்கு சட்ட ஒழுங்கானாலும் சரி, நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வெள்ளம் ஆனாலும் சரி, நிறைய பாதிப்படைஞ்சிருக்காங்க மக்களிடையே. நிறைய தமிழர்கள் வந்து உண்மையிலேயே தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு கேள்விக்குறிதான். சட்ட ஒழுங்கானாலும் சரி, எல்லா விஷயம் ஆனாலும் இன்னைக்கு ஏதோ ஒரு மாற்றம் வருமானு காத்து அரசியல்வாதிங்க அவங்க அரசியல் தான் செய்ய வந்திருக்காங்க.
அரசு இருக்காங்க.
மக்கள் தான் இங்க நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. யார் வந்தா நல்லா இருக்கும் என்னங்கிறது. இன்னைக்கு தை திருநாள், அதாவது தை பிறந்தாச்சுன்னு தான் நம்ம சொல்லலாம். இப்போவாவது மக்கள் கொஞ்சம் விழிப்படைஞ்சு இந்த மாதிரி சில, அதாவது யாரு தமிழ்நாட்டுக்காக இருக்காங்க, நாட்டுக்காக இருக்காங்க, மக்களுக்காக யார் இருக்காங்கன்னு ஒரு சின்ன விழிப்படைஞ்சாலே நமக்கு தை பிறந்தால் வழி பொறுக்குன்ற மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு வழி பொறுக்குன்றது தான் இங்க நம்ம பேசப்படுறது.
MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன், MANIDHA NEE மகத்தானவன்.